இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஆஷா லெனின் பேசுகிறேன். டெய்லி ஹெல்த் ட்ரிங்க்னா நிறைய இல்லை, ஒன் மினிட் டிப்ஸாக நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறேன். என்னென்னா, டெய்லி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துடுவோம். அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவோம், நான் இப்போ கிளினிக் எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கோ ஒய்ஃபோ இல்லை குழந்தைங்களோ டெய்லி எடுத்துகிட்டு போகிற ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான தண்ணியாக இருக்கலாம், நீங்கள் கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணியாக இருக்கலாம், மினரல் வாட்டராக இருக்கலாம். எந்த வாட்டர் பாட்டிலும் ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு ஃபுல் லெமன் பிழிஞ்சிட்டு, விதை இல்லாமல் அந்த ஃபுல் லெமன் பிழிஞ்சிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்துட்டு அலசிட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து டெய்லி குடிச்சிட்டு அந்த இலையும் சாப்பிட்டுக்கணும். இதுதான் நாங்கள் வந்து ஜென்ரலாக என் ஃப்ரெண்டு, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க வந்துட்டு ரெகுலராக ஜூம்பா கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு நான் ரெகுலராக சொல்லிட்டு இருக்க விஷயம். அண்ட் ஜூம்பா பண்ணும்போது, ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது, வேர்க்கும் போது இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்பை வந்துட்டு ரொம்ப ரீஜெனரேட் பண்ணும், அதனால குடிங்கன்னு சொல்வேன். ஆனால் நான் இது ஐஷுக்கு, அஸ்வின் ஸ்கூலுக்கே ஜென்ரலாக வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு ஃபுல் லெமன் பிழிஞ்சிட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு புதினா எடுத்து கழுவிட்டு அதுக்குள்ளே போட்டுடணும். உப்பு சர்க்கரை எதுவும் போடக்கூடாது. சால்ட் போட்டால் கண்டிப்பாக அது ரொம்ப சைட் எஃபெக்ட் பண்ணும். டெய்லி அந்த மாதிரி சால்ட் போட்டு குடிச்சா கிட்னி எஃபெக்ட் பண்ணும். அண்ட் சுகரும் போடக்கூடாது. பிளெயினாக அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த மின்ட் அவங்க சாப்பிட்டே வந்தாங்கன்னா, மின்ட்டில் மென்தால் இருக்குது, ஜென்ரலாக சளி, இருமல், இம்யூனிட்டி எல்லாமே கூட்டும். ஆனால் டெய்லி பிளெயின் வாட்டராக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த லெமன் அண்ட் இது இது பண்ணும்போது லெமன் வந்துட்டு நிறைய பித்தப்பைக்கல், நிறைய கிட்னிக்கல், கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாருக்குமே இருக்குது, ஸ்கூல் பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் வராது அண்ட் கொலஸ்ட்ரால் குறையும், அவங்களுக்கு வந்துட்டு பித்தப்பை கல் வராது, ஈஸியாக வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் டிசால்வ் ஆகும், பாக்டீரியா வைரஸ் அந்த இது வந்து கல்டிவேட் ஆகாது. விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கூடும். அதே மாதிரி புதினா எடுத்துக்கும் போது ரெண்டு சேர்த்து காம்பினேஷன் எடுக்கும் போது அதில் நிறைய இருக்குது. அது ஒரு ஃபோர் டைம் நீங்கள் இது கண்டிப்பாக எடுத்துக்கணும். ரொம்ப ஆரோக்கியத்துக்கு இது முக்கியம். நன்றி.